வளம். குருபாதம் துணை. ஓம் மகா கணபதியே நமக. நாராயண நாராயண லட்சுமி நாராயண. ஓம் நம சிவாய. அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நன்னாள் வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த வீடியோவில் இந்த 2024ஆம் ஆண்டிற்கான பொது பலன்களை முதற்கண் பார்ப்போம். நான் வருட வருடம் ஆண்டு பலன்கள் என்று இந்த புத்தாண்டு தினத்திலே அதை ஒட்டிய தினங்களிலே வெளியிடுவது வழக்கம். அதில் உள்ள குறிப்புகள் சரியாக இருக்கின்றன என்று அன்பர்களில் சிலர் சொல்வது உண்டு. அதற்கு எல்லாம் வல்ல இறையருளே காரணம் என்று கூறி இறையருளுக்கு நன்றி கூறி இப்பொழுது இந்த ஆண்டிற்கான 2024 ஆண்டிற்கான பொது பலன்களை முதற்கண் இங்கு நான் தெரிவிப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். அதாவது ஒரு ஜாதகத்தில் சனீஸ்வர பகவான் யாருக்கெல்லாம் ஆட்சி, உச்சம், வக்கரம் இந்த நிலைகள் காணப்படுகிறதோ, திக்குபலம், அதாவது திக்குபலம் என்றால் லக்கணத்துக்கு ஏழாவது இடத்திலே சந்திரன், அதாவது லக்கணத்திற்கு ஏழாவது ஸ்தானத்திலே சனி பகவான் நல்ல முறையிலே வலிமை பெற்று காணப்பட வேண்டும். இப்படி சனீஸ்வர பகவான் யாருக்கெல்லாம் வலிமை பெற்று காணப்படுகிறதோ அவர்களுக்கு இந்த ஆண்டு மிகச்சிறந்த ஆண்டு பார்த்துக்கிட்டுங்க. இது ஒரு பொது பலன். அவர்கள் எந்த ராசியாகவும் இருந்துட்டு போட்டும், இந்த 12 ராசியில் எந்த ராசியாக இருந்தாலும் சனீஸ்வர பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் ஆட்சி, உச்சம், நல்ல இடங்களிலே கேந்திரம் 1 4 7 10 என்ற கேந்திர இடங்களிலே அல்லது 5 9 3 6 இப்படிப்பட்ட இடங்களிலே சுபர் பார்வையோடு இருந்தால், இந்த சனீஸ்வர பகவான் சுபர் பார்வையோடு இருந்தால் மிக மிக வலிமை. கேந்திர கோணங்களிலே 11வது இடத்திலே 3வது இடத்துலலாம் இருந்தால் சுபர் பார்வை பெறாவிட்டாலுமே வலிமை தான். சுபர் பார்வை, குரு பார்வை, சுக்கிரன் பார்வை, சந்திரன் பார்வை, புதன் பார்வை, இப்படிப்பட்ட பார்வை பெற்றுவிட்டால் அந்த சனீஸ்வர பகவான் மிகவும் நல்லவராக இருக்கிறார் என்று அர்த்தம். ஏதாவது ஒரு கிரகத்துடைய குரு மட்டும் பார்த்தாலும் போதும், மற்ற சுபர்கள் பார்த்தாலும் சிறப்பு தான். அப்போ இப்படி சனீஸ்வர பகவான் உங்கள் ஜாதகத்தில் வலிமையாக இருக்கான்னு பாருங்கள். ஜோதிடம் தெரிந்தவர்கள், அல்லாவிட்டால் தெரியாதவர்களிடத்திலே கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள், அல்லது அருகே உள்ள ஜோசியரிடத்திலே சென்று பார்த்து அதனுடைய பலனை தெரிந்து கொள்ளுங்கள். சனீஸ்வர பகவான் ஒருவருடைய ஜாதகத்திலே நல்ல வலிமையாக இருந்தால் இந்த ஆண்டு அவர்களுக்கு சிறந்த ஆண்டு. இது ஒரு பொது பலன், இதை கேரண்டியாக நீங்கள் நம்பலாம். அப்புறம் ராகு கேது, ராகு கேதுக்கள் நல்ல வலிமை பெற்றவர்களுக்கு இந்த ஆண்டு நல்ல பலனை தரும், பார்த்துக்கிடுங்க. நல்ல சிறப்பான பலனை நீங்கள் பெற முடியும். அப்புறம் கன்னியா லக்கணம், மீன லக்கணம், தனுசு லக்கணம், மிதுன லக்கணம். இவர்களுக்கு இந்த ஆண்டு சிறந்த ஆண்டு பார்த்துக்கிடுங்க. அதுவும் குறிப்பாக ராகு கேதுக்கள் அந்த ஜாதகத்தில் வலிமை பெற்று காணப்பட வேண்டும். இவர்களுக்கு சிறந்த பலனை தரும். புதன் ஆட்சி உச்சம் நல்ல நிலைகளில் இருந்தால் அவர்களுக்கு இந்த ஆண்டு போக போக, அதாவது ஒரு 3 மாதம் கழித்து இதனுடைய தன்மை தெரியும். போக போக நல்ல வலிமை பெற்ற ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு நல்ல பலனை தரும். புதன் வலிமை பெற்றவர்களுக்கு புதன் கேந்திர கோணங்களில் இருந்தாலும் சரி, நல்ல யோக அம்சத்தில் இருந்தாலும் சரி. அப்புறம் பாருங்கள், சந்திரன் வலிமை பெற்றவர்களுக்கு இந்த ஆண்டு சிறந்த ஆண்டு. அவர்களுக்கும் போக போக மற்ற சனீஸ்வர பகவான் ராகு கேது பலம் உள்ளவர்களுக்கு இந்த ஆண்டு மிக சிறந்த ஆண்டு. புதனும் சந்திரனும் வலிமை பெற்றிருந்தால் போக போக ஒரு 3 ஆண்டுகள் கழித்து, 3 மாதங்கள் அந்த ஆண்டு பலனில் ஒரு 3 மாதம் கழித்து ஆண்டு நல்ல பலனை செய்யும். அப்படி 6 மாதத்தில் அதை விட அதிக பலன் அப்படி கூடிட்டு வருட பிற்பகுதியிலே மிகுந்த நல்ல பலனை பார்க்கலாம். அதாவது என்ன நல்ல பலன்கள் என்று சொன்னால், இப்போ அந்த அவர்களுடைய வயதிற்கேற்ப அவர்களுடைய தேவைகளுக்கு, இப்போ திருமண வயதில் இருக்கிறவர்களுக்கு திருமணம் தாமதமாகுதுன்னா சனி ராகு கேது வலிமை பெற்றவர்களுக்கு இந்த ஆண்டு கண்டிப்பாக திருமண முயற்சியை சரியான முறையிலே அவர்கள் ஓரளவு மேற்கொண்டாலும் கூட திருமண ஓரளவு மேற்கொள்ள வேண்டும். அப்படி இருந்தாலும் திருமணம் கூடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதற்கேற்ற முறையிலே அவர்கள் நடந்து கொள்ள வேண்டும். அடுத்து வேலை வாய்ப்பு. வேலைவாய்ப்பு விஷயமாக ஒருவர் முயற்சி செய்கிறார் வேலைக்கு, வேலை சரியான வேலையோ தொழிலோ அமையவில்லை என்றால் சனி ராகு கேது வலிமை பெற்றிருக்கிறது என்று சொன்னால் இந்த ஆண்டு அவர்களுக்கு அந்த வேலைவாய்ப்பு சம்பந்தமாக அல்லது தொழில் சம்பந்தமான ஒரு நல்ல சூழ்நிலை ஏற்படும். நல்ல வேலை கிடைக்கலாம். வெளிநாட்டு வேலை முயற்சி செய்பவர்களுக்கு வெளிநாட்டு வேலை முயற்சி கிடைக்கலாம், அதில் வெற்றி பெறலாம். இப்படியாக இருக்கிறது. குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்களுக்கு இந்த சனி ராகு கேது நல்ல முறையிலே அமைந்து அவர்களுக்கு புதனும் நல்ல முறையில் அமைந்திருந்தால் கண்டிப்பாக அந்த மாதிரியான பாக்கியங்களை பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். இப்படி அவங்கவுங்க சூழ்நிலைக்கு தக்கபடி, அவங்கவுங்க தேவைகளுக்கு தக்கபடி அந்த முயற்சியும் அவசியம் பார்த்துக்கிடுங்க. முயற்சியுடையார் இகழ்ச்சியடையார். முயற்சினா என்ன? முயற்சி என்பது நம்பிக்கை, மன நம்பிக்கை, தெய்வ நம்பிக்கை, நல்ல நடத்தைகள், பூர்வ புண்ணிய பலங்கள், இவைகளெல்லாம் சிறப்பாக இருக்க வேண்டும். பூர்வ புண்ணிய பலம் வந்து சிறப்பு. பூர்வ புண்ணிய பலம் குறைவாக இருப்பவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டங்கள் தெரியுதுன்னா அவங்க நல்ல காரியங்களை, புண்ணிய காரியங்களை அதிகமாக செய்யணும். பாவ காரியங்களை எதுவும் செய்யாமல் பார்த்துக்கிடணும். அதனுடைய அளவை குறைக்க வேண்டும். மனம் திருத்த வேண்டும், மன திருத்தம் பெற வேண்டும். இப்படிலாம் இதுதான் முயற்சி. ஆமாம். அப்போ இந்த முயற்சியோடு சேர்ந்து அவர்கள் உலக ரீதியான முறையிலே வேலைக்கு முயற்சி செய்கிறவர்கள் அதற்கான முறையான பயிற்சியை பெற்று என்ன செய்ய வேண்டும், அந்த வேலை முயற்சியிலே, அந்த வேலைவாய்ப்பு முயற்சியிலே, தொழில் முயற்சியிலே அவர்களுடைய செயல்பாடுகள் இருக்க வேண்டும். இப்படியாக மனமொழி மெய்களிலாலே பக்குவப்பட வேண்டும். அப்போ இதற்கு கிரக சூழ்நிலைகள் உண்டு. கிரகமே நல்ல நிலைமையில் இருந்தால் கிரகமே அந்த மனமொழி மெய்களால் நல்ல எதெல்லாம் சரியாக செய்யணுமோ அதுக்கேற்ற குருநாதர் வந்து கிடைப்பார், அதற்கேற்ற சூழ்நிலைகள் ஏற்படும். அதே மாதிரி ஆன்மீகவாதிகள் இந்த வருஷம் பார்த்திங்கன்னா இந்த சனி ராகு கேதுக்கள் வலிமை உள்ளவர்கள், புதன் வலிமை பெற்றவர்கள், சந்திரன் வலிமை பெற்றவர்கள், இவர்களுக்கெல்லாம் ஆன்மீக பயணங்கள் வரும். எந்த மதமாக இருந்தாலும் அவர்கள் பக்தி மார்க்கத்திலே ஈடுபடும் பொழுது அதிக பற்றுதல் உள்ளவராக இருப்பார்கள். இந்துக்களாக இருந்தால் அவர்களுக்கு அந்த காசி யாத்திரை, கைலாய யாத்திரை, அல்லது அவர்கள் புனிதமான பல்வேறு ஸ்தலங்கள், மதுரா, இன்னும் பல்வேறு திருப்பதி, இப்படி அவர்களுக்கு பல எண்ணங்கள் இருக்கலாம். இந்த மாதிரி ஸ்தலங்களை தரிசிக்கணும் அப்படின்னு, ஐயப்பன் கோயிலுக்கு போகணுன்னு நினைக்கலாம். சிலர் வந்து வயசு பெண்கள் வந்து நினைத்து கொண்டு இருந்திருக்கலாம், வயதானவர்கள். இப்படி அவங்களுடைய எண்ணங்கள் என்ன செய்யும், அந்த பூர்த்தியாகும் ஆன்மீகத்தில் பற்றுதல் உள்ளவர்களுக்கு. ஆமாம், மதுரா, புவனேஸ்வர் இப்படிப்பட்ட ஸ்தலங்களை தரிசிக்க வேண்டும் என்பவர்களுக்கு அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை, அதற்கான பாக்கியங்கள் கிடைக்கும். அதுமாதிரி கிறிஸ்தவர்களாக இருந்தால் அந்த கிறிஸ்தவ புனித யாத்திரைகள் செய்வது, அந்த ஜெருசலேம் போன்ற இடங்களுக்கு செல்வது, இஸ்லாமியராக இருந்தால் அவர்களுக்கு அந்த ஹஜ் யாத்திரை செய்வது, இதற்கான பலன்கள் எல்லாம் கூடி வரும். அந்த எதிர்பார்ப்பு இருக்கிறது. ஒரு 2-3 ஆண்டுகளாகவோ, ஒரு 5-6 ஆண்டுகளாகவோ, அல்லது பல ஆண்டுகளாகவோ கூட இந்த புனித யாத்திரைகள் செல்ல வேண்டும் என்று சிலர் நினைத்து கொண்டே இருப்பார்கள். அவர்கள் இந்துக்களாக இருந்தாலும் சரி, இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் என்று எந்த மதத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு அந்த பல வருஷ எண்ணங்கள் கூடி வரும். அப்படி அது அந்த முயற்சியே இருக்கணும். இப்படி பல அற்புதங்களை செய்வதாக நடக்கும். அந்தந்த வயதுக்கு ஏற்ப அவர்களுடைய மன அபிலாஷைகளுக்கு ஏற்ப நடக்கும். இதற்கு இந்த கிரகங்கள் பலன் செய்யும். ஆக இந்த ஆண்டு அப்படிப்பட்ட ஒரு ஆண்டாக இருக்கிறது. இந்த ஆண்டை பொறுத்தவரை ஜனவரி மாதம், இப்போ ஜனவரி மாதம் எடுத்துக்கிட்டோம்னா இந்த ஆண்டு வந்து ஜனவரி மாதம் ஒரு 50%, அதாவது 50%ன்னு சொல்ல முடியாது, 1/3, அதாவது ஒரு 10 நாட்கள் பதட்டமான ஒரு சூழ்நிலையை, ஒரு அதிர்ச்சியான செய்தியை தருகின்ற ஒரு மாதமாக இந்த ஜனவரி மாதம் இருக்கிறது. மற்றபடி இந்த மாதம் மிக நல்ல வலிமை பெற்ற ஒரு மாதமாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இந்த மாதத்தில் சனீஸ்வர பகவானுடைய பலம் மிக ஜாஸ்தியாக இருக்கிறது. அடுத்து புதனுடைய பலமும் மிக ஜாஸ்தியாக இருக்கிறது. எனவே இந்த மாதம் மிகவும் வலிமை பெற்ற ஒரு மாதமாக பொது பலனாக நான் சொல்கிறேன். உலகளாவிய அளவில், இந்திய அளவிலே, மாநில அளவிலே, உலகளாவிய அளவிலே இந்த இருக்கிறது. இருந்தாலும் அந்த செவ்வாயினுடைய சேர்க்கை அந்த சூழ்நிலைகளை பார்க்கும் பொழுது ஒரு 10 நாட்களில் திடீரென்று ஏதாவது ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி உலக அளவிலோ இந்திய அளவிலோ அல்லது மாநில அளவிலோ ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று இந்த ஜனவரி மாத கணக்கு சொல்லுகிறது. அடுத்து பிப்ரவரி மாதம். பிப்ரவரி மாதத்தை பொறுத்தவரை இந்த 2024 பிப்ரவரி மாதம் வந்து ராகு கேது பலம் உள்ளவர்களுக்கு நல்ல அதிர்ஷ்டகரமான ஒரு மாதமாக இருக்கிறது. சனீஸ்வர பகவானுடைய பலம் உள்ளவர்களுக்கும் அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை காணப்படுகிறது. அடுத்து சூரியனுடைய பலம் உள்ளவர்களுக்கு மிகச்சிறப்பான நல்ல பலம். சூரியன் ஆட்சி உச்சம், சூரியன் கேந்திர கோணங்களிலே 11 போன்ற நல்ல ஸ்தானங்களிலே, உங்களுக்கே தெரியும் உங்கள் ஜாதகத்தில் சூரியன் பலமாக இருக்கா இல்லையான்னு. ஆதிபத்திய சிறப்பு இருந்தால் மிகச்சிறப்பு. ஆதிபத்திய சிறப்பு என்றால் இந்த 6, 8, 12 பாதகாதிபதி போன்ற சூழ்நிலைகள், அந்த சூழ்நிலை இல்லாமல் சூரியன் நல்ல ஆதிபத்தியம், லக்னாதிபதி, 2ஆம் அதிபதி, 3, 4, 5 அதிபதி அல்லது 7ஆம் அதிபதி, 9ஆம் அதிபதி, 10ஆம் அதிபதி, 11ஆம் அதிபதி என்ற சூழ்நிலையிலே இருக்க வேண்டும். அதில் பாதகாதிபதி என்ற சூழ்நிலை இருந்தால் அதை கொஞ்சம் அந்த சூரியன் பகவான் கொஞ்சம் வித்தியாசமான செயல்பாடுகளை உடையவராக இருப்பார். அப்படி சூரிய பலம் உள்ளவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் மிக நல்ல மாதமாக அவர்களுடைய அவர்கள் பல காலம் எண்ணிக்கொண்டிருந்த சில நல்ல திட்டங்கள் நிறைவேறுவதற்கான அஸ்திவாரமோ அல்லது அந்த திட்டங்கள் பூர்த்தி அடையக்கூடிய காலம். சிலருக்கு கோர்ட்டு கேஸ்னு ரொம்ப நாளாக நடந்துகிட்ருக்கும். இந்த சூரிய பலம் அதிகமாக உள்ளவர்களுக்கு அதற்கான சூழ்நிலை வரும். அதுக்கு யாராவது ஒரு ஒன்று சமாதானம் ஏற்படலாம், அல்லது தீர்ப்பு அவர்களுக்கு சாதகமாக ஏற்படலாம், அல்லது பிரச்சனை எந்த வகையில் தீரலாம், அல்லது அவர்களுக்கு அரசாங்க வேலையை சில எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு அரசாங்க வேலை வாய்ப்புகள் கிடைக்கலாம். இப்படி பிப்ரவரி மாதம் மிகச்சிறந்த மாதமாக இருக்கிறது. அதில் வந்து இருக்கிறது. அதே போல் இதில் வந்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் இந்த பிப்ரவரி மாதத்தில் வந்து சனீஸ்வர பகவானுடைய விரய பகுதியும் அதாவது அங்கே சேர்வதனாலே அதில் மாத கடைசியில் சில வித்தியாசமான அதிர்ச்சிகரமான செய்திகளும் உலகளாவிய அளவிலோ அல்லது இந்திய அளவிலோ வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இப்படியாக இந்த ஆண்டு பலன் இருக்கிறது. மார்ச் மாதத்தை பொறுத்தவரை அந்த மாதம் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு, அதாவது மேஷராசி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அல்லது அது ராசி என்று சொல்வதை காட்டிலும் லக்கணக்காரர்களுக்கு மிக, அதாவது குறிப்பாக விருச்சிக லக்கணக்காரர்களுக்கு மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மார்ச் மாதத்தை பொறுத்தவரை செவ்வாய் பலம் குறைந்தவர்களும் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏனென்றால் செவ்வாய் வித்தியாசமான முறையிலே செயல்படுகிறார். அவருடைய செவ்வாயின் உலக சொல்லுவாங்க, சனீஸ்வரனை கணிக்கிறதை காட்டிலும் செவ்வாயை கணிக்கிறது மிக கடினம் என்பார்கள். ஏனென்று சொன்னால் செவ்வாய் என்ன செய்வார்னா சமயத்தில் நேரடியாக கெடுதல் பண்ணாமல் பிரச்சனையை எங்கேயாவது முடிச்சு போட்டு விட்டுட்டு போயிடுவார். அதான் செவ்வாய்க்கு கோலன்னு பேர். ஆமாம், பிரச்சனையை ஆரம்பித்து அடிதடியில் விட்டு, அதாவது ஏதாவது ஒரு பிரச்சனை பயங்கரமான ஒரு இதுக்கு ஒரு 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 முடிச்சை போட்டு விட்டுருவார். செவ்வாய் பலம் உள்ளவர்கள் வந்து விபரீதமான முடிவுகளை அவர்கள் எடுக்கும் பொழுது அவர்களுடைய செயல்பாடுகள் மிக ஆபத்தானதாக இருக்கும். ஆமாம், மற்ற கிரகங்கள் கூட அடிப்படின்னு நேரடியாக மோதுவார்கள். செவ்வாய் நேரடியாக மோதுவார்கள். செவ்வாய் பலம் உள்ளவர்கள் எதிராளியிடம் நேரடியாக மோதுவார்கள். மறைமுகமாக பல தந்திரங்களை மேற்கொண்டு எதிரியை காலி செய்வதிலே அல்லது பிரச்சனைகளை ஏற்படுத்துவதிலே மிக சாமர்த்தியக்காரர்கள். எனவே அப்படிப்பட்ட அந்த செவ்வாயானது இங்கே வித்தியாசமான முறையிலே சற்று பலம் குறைந்து ஒரு வகையான உக்கிர பலம் பெற்றிருப்பதனாலே பொதுவாக இந்த செவ்வாய் ராசிக்காரர்கள் இந்த ஆண்டு கவனமாக இருக்க வேண்டும். செவ்வாயில் அதாவது விருச்சிக ராசி மேஷ ராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டும். செவ்வாயினுடைய பலகீனம், செவ்வாய் ஜாதகத்திலே நீசம் பெற்றிருக்கிறது அல்லது மிகவும் பலம் குறைந்திருக்கிறது, ஏதோ ஒரு வகையிலே செவ்வாய் 8, 12 போன்ற இடங்களில் பலம் குறைவாக இருக்கிறது, 6வது ஸ்தானத்திலே பலம் குறைவாக இருக்கிறது, பாதகாதிபதியாக பலம் இருக்கிறது. இப்படிப்பட்டவர்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இப்படி 3 மாத பலன்களை நான் சொல்லிவிட்டேன். ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் ஆண்டு பலனையும் பொதுவாக சொல்கிறேன். அடுத்த 3 மாதங்களுக்கு உள்ள பலனை அடுத்த வீடியோவிலே உங்களிடத்திலே பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம். எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவித்து அமைகிறேன். நன்றி.